வணக்கம், உங்கள் Rameishomh பேசிகிட்ருக்கு. Tirumala Tirupati update information daily share பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் எல்லாம் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். திருப்பதி வரும் நம்ம தமிழ் ஸ்ரீவாரி பக்தர்கள் இதுவரையும் திருப்பதியில் கேள்விப்படாத ஒரு இன்ஃபர்மேஷன் நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். tiruchanoor பத்மாவதி தாயார் டெம்பிள்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஏன்ஷியன்ட் டெம்பிள்னே சொல்லணும். முதல் ராஜராஜ சோழர் அவர் கையால் பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கம் இருக்கிற டெம்பிள்ன்றது நம்ம tiruchanoor பத்மாவதி தாயார் டெம்பிள்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு கிலோமீட்டர் ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அது எப்படி போகணுமன்றது லைவ் வீடியோ தான் நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். முதல் ராஜராஜ சோழர் அவர் கையால் ஆயிரத்தி எட்டாவது வருஷம் பிரதிஷ்டை பண்ணதாக சாசன ஆதாரங்கள் இருக்குங்க. இந்த டெம்பிளோட அதாவது ஸ்தல புராணம் பண்ணுறது நான் நெக்ஸ்ட் கம்மிங் வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் அது. இப்போ அந்த டெம்பிளுக்கு எப்படி போகணும்ன்றது நான் இப்போ இங்கே லைவாக வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம tiruchanoor பத்மாவதி தாயார் டெம்பிளுக்கு பேக் சைடு இப்போ இங்கே இந்த வீடியோவில் பாருங்கள். டெம்பிளுக்கு பேக் சைடு பார்த்தோம்னா இப்போ நம்மளுக்கு லெஃப்டில் தெரியுது வந்து அங்கே வந்து பிஎஸ்சி பில்டிங் இருந்தது, ஃப்ரீ லாக்கர் மொட்டை அடிக்கிற இடம் இருந்தது. அதை டெமாலிஷ் பண்ணிட்டாங்க அந்த பில்டிங்கை. ஸோ அங்கே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா அங்கே கேட் நம்பர் ஃபோர் இருக்குது. இந்த சிவலிங்கம் இருக்கிற டெம்பிள் இருக்கிற ஏரியா வந்து யோகி மல்லவரம்னு சொல்லுவாங்க. இந்த கேட் நம்பர் ஃபோர்லேருந்து வெளியே வந்துட்டோம்னா tiruchanoor டு திருப்பதிக்கு போகிற அது மெயின் ரோடு. அது அந்த கேட் நம்பர் ஃபோர்லேருந்து அதாவது tiruchanoor பத்மாவதி தாயார் டெம்பிள் பேக் சைடு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது தான் கேட் நம்பர் ஃபோர். ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள், நேராக அந்த கேட் நம்பர் ஃபோருக்கு நேராக ஒரு தெருக்கு தெரியுது ரோடு ஸ்ட்ரீட் அது. அதில் போகாதீங்க, அப்படியே ரைட்டு ரைட்டு போயிட்டு நெக்ஸ்ட்டு வர லெஃப்ட்டு இங்கே தெரியும் பாருங்கள். அந்த தெருவுக்கு அந்த ஆர்ச் கூட அந்த டெம்பிளோட ஆர்ச் தான் அது. யோகி மல்லவரம்னு சொல்லுவாங்க. இந்த ரோடு எடுத்துட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒன் கிலோமீட்டர் அப்படியே பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நேராக ஒரு அம்மன் கோயில் தெரியும். அந்த தெருவிலேயே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மன் கோயிலாண்ட போயிட்டு இந்த ரோடு வந்து ரெண்டாக பிரியும். அங்கே லெஃப்ட் எடுத்துக்கணும். இங்கே தெரியும் பாருங்கள்.
ஒரு ஒன் கிலோமீட்டர் இருக்கும், நடந்து கூட போகலாம். இல்லைன்னா நீங்கள் லோக்கலில் திருச்சானூர்லேயே ஒரு ஆட்டோ பேசிட்டு கூட நீங்கள் போகலாம். யோகி மல்லவரம்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக நேராக ஒரு அம்மன் கோயில் இருக்கும். இங்கே தெரியுது பாருங்கள். இந்த அம்மன் கோயிலாண்ட ரோடு ரெண்டாக பிரியும். இங்கே வந்து லெஃப்ட் எடுத்துக்கோங்க. லெஃப்ட் எடுத்துகிட்டு நேராக போனோம்னா அங்கே இருக்க கோயில். அது ரொம்ப டெமாலிஷிங் ஸ்டேஜில் இருந்தது அந்த கோயில். அதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் இப்போ நல்லா புதுசாக பண்ணியிருக்காங்க. வெளியே வந்து பார்க்கறதுக்கு நம்மளுக்கு டெம்பிள் வந்து புதுசாக தெரியும். அந்த சிவலிங்கம் வந்து ஹிஸ்டாரிக்கலி பார்த்தோம்னா ஒரு தௌசண்ட் இயர்ஸ் தௌசண்ட் இயர்ஸ் இருக்கிற ஆயிரம் வருஷ சிவலிங்கம் தான் சொல்லுவாங்க அங்கே. அந்த ஏரியாவில் வந்து தௌசண்ட் இயர்ஸ் சிவலிங்கம் தான் சொல்லுவாங்க. வெளியே வந்து பார்க்கறதுக்கு நம்மளுக்கு டெம்பிள் வந்து புதுசாக தெரியும். இந்த டெம்பிளோட ஸ்தல புராணம்ன்றது நான் நெக்ஸ்ட் கம்மிங் வீடியோஸில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தொண்டவாடான் இருக்குல்ல திருப்பதியில், நம்ம திருமலா திருப்பதி தேவஸ்தானம் டெம்பிள் கூட இருக்காங்க. தொண்டவாடா, இந்த யோகி மல்லவரம், ஸ்ரீகாளஹஸ்தி, இந்த சொர்ணமுகி நதின்றது, அதாவது ஸ்தல புராணப்படி பார்த்தோம்னா அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. நெக்ஸ்ட் கம்மிங் வீடியோஸில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல் ராஜராஜ சோழர் அவர் கையால் பிரதிஷ்டை பண்ண இந்த சிவலிங்கம் ஆயிரத்தி எட்டாவது வருஷம் பிரதிஷ்டை பண்ண மாதிரி அங்கே சாசனங்கள் இருக்குது, ஆதாரங்கள். இந்த வாட்டி tiruchanoor பத்மாவதி தாயார் டெம்பிள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.